இடியப்ப கொத்து ரெடி ஆயிட்டுது.
இங்க பாருங்க,
ஸோ பாருங்க, இடியப்ப கொத்து பிளேட்,
அதோட சேர்த்து நாங்கள் பொரியலும்
மீன் பொரியல் என்ன கொஞ்சம் மீன் பொரியல் இருக்குது.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம் வா, உண்மையிலே உண்மையிலே வேற லெவல். என்னுடைய நண்பர் சமைச்சது வந்து உண்மையிலே வேற லெவல். நான் நினைக்கவே இல்லை இந்த அளவுக்கு அவர் சமைப்பாருன்னு சொல்லி. ரொம்பவும் டேஸ்டாக இருக்குது. பார்க்கும்போதே ரொம்பவும் டேஸ்டி லுக்கில் இருக்குது பாருங்க. நீங்களே வீட்டில் செஞ்ச இடியப்ப கொத்து. ஸோ ஹலோ நண்பர்களே, welcome back to our channel. இந்த வீடியோவில் நாங்கள் வந்து ஒரு சின்ன சமையல் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். அதோட சேர்த்து இன்னும் சில சில விஷயங்களை நாங்கள் பார்க்கலாம். என்னுடைய நண்பர் வந்து எங்களோட வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்திருக்கிறார். நானும் அவரும் சேர்ந்து இன்றைக்கு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சிறிய சமையல் ரெசிபி ஒன்று நாங்கள் செய்ய போகிறோம்.
நான் இன்னைக்கு இடியப்ப கொத்து செய்ய போகிறோம்.
ஓகே, எனக்கு சத்தியமாக ஒன்றும் தெரியாது.
அதுக்கு
இவருக்கு தெரிஞ்சதை வச்சு நம்ம நான் சப்போர்ட் கொடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சமையல் ரெசிபி, அதாவது இடியப்ப கொத்து செய்ய போகிறோம் என்ன.
ஆமாம்,
ஸோ அதை நாங்கள் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம்னு தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் JEYAMALA VLOGS என்ற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என்ன எங்களை எங்களுடைய
JEYAMALA VLOGS வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தொடர்ந்து இணைப்பில் இருங்க.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பிடிக்காட்டியும் க பிடிக்காட்டியும் ஷேர் பண்ணுங்க.
மறக்காம பெல் பட்டன் அமர்த்தி ஆல் வீடியோவை பாருங்க.
ஓகே, நீங்கள் சரியாக தான் சொல்லிட்டீங்க.
அதில் அமர்த்தினா தான் அந்த எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷனில் விடும்.
வரும். ம் சரி, நண்பர் சொன்னதை கேட்டீங்க தானே, மறந்துடாமல் செஞ்சிருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க,
பொருட்களை எடுத்து வச்சுக்கிறோம். அதில் முக்கியமாக இடியப்ப கொத்துக்கு இடியப்பம் தேவை. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்க இந்த மாதிரி. அதுக்கப்புறமா கரட் தேவையான அளவு இந்த மாதிரி துருவி வச்சுக்கிறோம். அடுத்தது தக்காளி பழம் இருந்தால் தக்காளி பழம் போடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் தக்காளி சோஸ் எடுத்து வச்சுக்கிறோம். இது வந்து லீப்ஸ் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறோம். அடுத்தது வந்து தேவையான அளவு வெங்காயம். அடுத்தது வந்து பச்சை கொச்சிக்காய், நாங்கள் எங்களுக்கு இவ்வளோ போதும், நாங்கள் இதை எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது வந்து கறி லீஃப், இது கருவேப்பிலை கருவேப்பிலை. அடுத்தது வந்து தேவையான அளவு முட்டை, நாங்கள் நாலு முட்டை எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது இதில் வந்து என்ன மூணு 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 வகையான தூள்கள் இருக்குன்னு, மூணு வகையான மசாலாக்கள் இருக்குன்னு. இது வந்து மசாலா தூள், இது வந்து கட்டர் தூள், இது வந்து மஞ்சள் தூள். ஸோ இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் வந்து இந்த ரெசிபியை செய்ய போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே ஃபுல்லாக இருந்து பார்க்கலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு இப்படி ஸ்டவ் ஆன் பண்ணிட்டா
சட்டி ஹீட் ஆகுமா?
எல்லாம் எடுத்து வச்சிருக்குது ரெடியாக. ஸோ பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து சட்டி ஹீட் ஆகணும் பிறகு எண்ணெயை கொஞ்சம் ஊற்றணும் என்ன.
ம், இப்போ ஹீட் ஆகி கொண்டு இருக்குது.
தேவையான அளவுக்கு எண்ணெயை வதக்குறதுக்குன்னு எல்லாம் எண்ணெய் கொஞ்சம் சூடான பிறகு ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து இதை போடும்.
இல்லை இல்லை
வெங்காயத்தை ஃபர்ஸ்ட்டுக்கு போட்டு தாளிக்கிறேன் எப்படியா?
ம்
ஓகே, ம் சரி. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு ஃபுல்லாக வதக்கி எடுக்கணும் என்ன.
ம்
இந்த மாதிரி அந்த கொஞ்சம் வெந்து வர மட்டுக்கும் வதக்கி எடுக்கணும் என்ன, அப்படியா?
ம்
ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு அடுத்தது என்ன சரியா போடுறே?
அடுத்து வந்து கொச்சிக்காய் போட போகிறோம்.
ஓ கொச்சிக்கா. ஓகே, கருவேப்பிலையும் போடுங்களேன், எல்லாத்தையும் போட்டு. ஆ என்ன வாசம் ஃப்ரெண்ட்ஸ், வாசம் அடிக்குது அவங்களுக்கு. நீங்களும் சொல்லுங்க கமெண்ட்ல.
உண்மையிலேயே வாசம் அடிக்குது. இந்த மாதிரி வதக்கி எடுக்கணும் என்ன?
நல்லா வதங்கணும்.
ஒரு என்ன வதக்கணும் என்ன? இது வந்து வதங்கி வந்துட்டுது. நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா கரட்டை கரட்டையா போட போகிறோம்.
ம்
இப்போ கரட்டை போடணும்.
ம்.
இப்படி போட்டவா? கரட்டை கொட்டி இந்த மாதிரி வதக்கி எடுக்கணும் என்ன?
நல்லா வதங்கட்டுமே.
இதை நல்லா வதக்கி எடுக்கணும் என்ன?
நல்லா வதக்கணும்.
ஓகே, இதை நம்ம வதக்கி எடுப்போம். இப்போ நல்ல வாசம் என்ன?
ம் லீக்ஸை போடுவோம்.
க கரெக்டாக போட்டு கொஞ்சம் நேரத்திலே கரெக்ட் வதங்கிருமே. கரெக்ட் வதங்கின அப்புறமா அடுத்தது வந்து லீட்ஸ் கட் பண்ணி வச்சிருந்த லீட்ஸை உள்ளே போட்டுருவோம்.
ம்
ஓகே, லீட்ஸையும் ஃபுல்லாக போட்டுருவோம். போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி எடுங்க.
எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கணும்.
ஓகே ஓகே, நல்லா வதங்கி இப்போ முட்டையை இப்போ போடுறது இப்போ இல்லையா?
அது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்தது பிறகு முட்டையை நம்ம ஊற்றணும்.
ம்
சொல்லுங்க.
வதங்கிட்டுது. இப்போ என்னத்தை போடுறது?
இப்போ வந்து இது நல்லா எல்லாம் சேர்ந்து வ- வதங்கிட்டு இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு தூள் போடணும்.
ம் அடுத்தது வந்து இதில் வந்து மூணு மசாலாக்கள் இருக்குது. சரி, இதெல்லாமே இப்போ போடுறியா இப்போ?
அது இப்போ நம்ம எல்லாம் தாளிச்சிட்டு போடுவோம்.
ஓகே ஓகே, அப்போ நல்லா தாளிங்க. நல்லா கமகமாண்டு வலிக்கு, நல்லா கமகமாண்டு மணக்கிறப்பா.
மணக்குது.
நம்மளோட நண்பர் சமையலை பார்த்து நம்மளும் பழக போகிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. அப்படியா? நம்ம எப்படி செய்கிறோமே?
ம் ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக செய்வாங்க.
நம்ம இப்படி செய்யறோம். நம்மளுக்கு தெரிஞ்சது இவ்வளோதானே.
இதில் என்ன சொல்றது, தேவையான அளவு ஆயில் போட்டுக்கொள்ளலாம்.
ம்
சில பேருக்கு ஆயில் குறைப்பாங்க.
பிடிக்காம இருக்குமே, குறைப்பாங்க, கூட்டுவாங்க. நாங்கள் எங்களுக்கு ம்
சில பேருக்கு தேவையான உரைப்பு. இதில் பச்சை மிளகாய் ரெண்டு போட்டிருக்கோம். ஆஹ் வெங்காயம், ஆஹ் கருவேப்பிலை.
சோஸ் எல்லாம் பொறுவையா போடுறீ.
ம் இப்போ கொஞ்சத்தில் போடணும்.
சரி.
இப்போ தேவையான அளவு கட்டத்தூள் நம்ம இதில் எடுத்து வச்சுக்கிற தேவையான அளவு தான் கட்டத்தூள்.
ம் கட்டுத்தூள் எல்லா மசாலா தூளையும் உண்டா போடுறலையா இப்போ?
ம், எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம்.
அப்படியே போடு.
கட்டத்தூள் போட்டுட்டோம். அடுத்தது மஞ்சத்தூள் கணக்கு இல்லை, கொஞ்சமாக போடுவோம்.
கட்டுத்தூளையும் போட்டு மஞ்சத்தூள்
கொஞ்சம் கலர் கலராக வரத்துக்கு. அடுத்து மசாலா தூள் இதில் இருக்கிற எல்லாத்தையும் ஆட் பண்ணுவோம். எடுத்து எடுத்து வச்சுக்கிற தூளை வந்து நம்ம இதில் போட்டுக்கொள்வோம்.
எடுத்து வச்சிருந்த மசாலா தூள் அப்படியே ஃபுல்லாக போட்டுட்டு ம் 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 மறுபடியும் வதக்கணும்.
இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு திரும்ப வதக்கணும்.
மசாலா தூள்லாம் போட்டு மறுபடியும் வதக்கணும்.
ம் இப்போ ஒரு மணம் மணம் கொண்டு வருது பார்த்தீங்களா?
நல்ல மனம், நல்ல வாசம் வருது. ஆனால் நம்மளோட வியூவர்ஸுக்கு வந்து வாசம் விளங்காது. நல்லா கம கமண்டு வாசம் அடிக்குது. பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் இப்போ வரப்போகிறாங்க, என்னடா இது நம்மளோட ஏதோ சமையல் ஒன்று நடக்குதுண்டு. என்ன பிறகு எடுத்து வச்சிருந்த முட்டையை நான் உடச்சி வச்சுக்கிறேன். அப்படி ஃபுல்லாக கூட்டவா?
ஓ, இதில் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுங்க, நான் வதக்கிறேன்.
ஆ ஓகே.
ம்.
எடுத்து வச்சிருந்த முட்டையை ஃபுல்லாக ஊற்றியாச்சு, நாலு முட்டையும். அதனால இந்த மாதிரி ஃபுல்லாக வதக்கி எடுக்கணும் என்ன?
ஓ,
ம்
நல்லா மிக்ஸ்
வாவ், சோஸ் இடியப்பத்தை போட்டு விட போகிறது.
ஓ
இப்போ போடுங்க இடியப்பத்தை.
இப்போ கொஞ்சம் நல்லா
கட் பண்ணி வச்சிருந்த இடியப்பத்தை எல்லாமே இதுக்குள்ளே போட்டுடணும் என்ன. போடுங்க. கட் பண்ணி வச்சிருந்த இடியப்பம் ஃபுல்லாக போடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் சரி கொஞ்சம்
கொஞ்சம் போட்டு போட்டு கிண்டி கிண்டி போடணும் என்ன.
இல்லை அப்படின்னா கணக்கு எப்போ கூட
இப்படி ஃபுல்லாக கிண்டணும் என்ன.
கணக்கு இடிய
இப்போ போட்டு கிண்டியாச்சு. தேவையான அளவு எடுத்து வச்சு இந்த சோஸை போட்டால் இன்னும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் என்ன. ஆ தேவையான அளவு எடுத்து வச்சிருந்த சோஸை ஃபுல்லாக ஊற்றி என்ன
சோஸ் போடுங்க தேவையான அளவு. ம் காணும் காணும்.
இந்த மாதிரி நல்லா கிண்டி எடுக்கணும் என்ன. ஸ்டவ் வந்து கொஞ்சம் குறைச்சிடணும் இந்த டைமில்.
ம்
இடியப்பத்தை போட்டு கிண்டுற டைமில் அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்டவ் வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு
இப்போ சில பேர் வந்து தக்காளி பழத்தை கடைசியாக வெட்டி போடுவாங்க.
ஆ
இப்போ நம்ம தக்காளி சோஸ் ஊற்றிக்கிறதால கொஞ்சம் நமக்கு அந்த சாப்பிடும்போது அந்த தக்காளி சோஸ் வந்து நல்ல சூப்பராக இருக்கும்.
ம் ம் இதாக இருக்கு, சாஃப்டாக இருக்குமா?
ம்
அது ஸ்டவ் வந்து கொஞ்சம் இந்த இதில் லோவில் வச்சிருக்கணும் இந்த டைமில் என்ன.
ஓ ம்
ம் ஏ அப்போ இடியப்ப கொத்து ரெடியாக போகுது. இப்போ வாசம் மூக்க தொலைக்குது. குயிக்காக முடிங்க சாப்பிடணும். இப்போ இடியப்ப கொத்து ஒரு மாதிரியே செஞ்சு முடிச்சாச்சு பாருங்கள், எடுத்து வச்சிருக்குது. ஸோ இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். பார்க்கும்போதே ரொம்பவும் டேஸ்டி லுக்கில் இருக்குது பாருங்கள். நீங்களே வீட்டில் செஞ்ச இடியப்ப கொத்து. ஸோ அதோட மீன் பொரியல், அடுத்தது கொஞ்சம் சிக்கன், அடுத்தது வந்து சிக்கன் குழம்பு.
சிக்கன் குழம்பு, சிக்கன் கூட்டு
ஸோ இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த இடியப்ப கொத்துக்கு வந்து எதுவும் தேவையில்லை, தான் தானாகவே இந்த எல்லாம் மிக்ஸ் பண்ணதால நல்லாவே சாப்பிடலாம்.
எல்லாம் மிக்ஸ் பண்ணி
பட் நாங்கள் அதுக்குள்ளே வந்து சிக்கன் போட்டும் சிக்கன் மட்டும் போட்டும் செய்யலாம் என்ன. இப்போ நானும் என்னுடைய நண்பரும் சேர்ந்து செய்த என்ன இடியப்ப கொத்து இடியப்ப கொத்து ரெடி ஆகிட்டுது.
இடிப்பு கொத்து இங்க பாருங்க.
ஸோ பாருங்கள், இடியப்ப கொத்து பிளேட் ஃபுல்லாகவே எடுத்து வச்சிருக்குது. இது ரெண்டு பேருக்குரிய சாப்பாடு இல்லை, இது நாலு பேர் சாப்பிடலாம் என்ன.
ம்
நாலு பேர் சாப்பிடலாம். பட் நாங்கள் வந்து எங்களுக்கு போதுமான அளவுக்கு எடுத்து சாப்பிட போகிறோம். ஸோ அடுத்தது வந்து மீன் பொரியல். மீன் பொரியல் என்ன, கொஞ்சம் மீன் பொரியல் இருக்குது. இந்த இடியப்ப கொத்தை நாங்கள் தனியாகவே சாப்பிடலாம் என்ன. அது
இருந்தா இதுல எல்லாமே கலந்துருக்கு, மிக்ஸா இருக்கு.
ம்
அதோட சேர்த்து நாங்கள் பொரியலும்
பொரியல் இருக்குது, வேணுமென்னா நீங்கள் எட் பண்ணலாம். நீங்கள் சிக்கன் போடலாம், மட்டன் போடலாம். பட் எங்ககிட்ட இந்த பொரியல் இருக்குது, இந்த பொரியலை நாங்கள் எட் பண்ண போகிறோம். அடுத்தது வந்து நான் உங்களுக்கு காண்பித்திருந்தேன். இது என்ன, ஓ சிக்கன் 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 குழம்பு.
சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு
ஓ சிக்கன் குழம்பு நாங்கள் இதெல்லாம் சேர்த்து இப்போ நாங்கள் ரசித்து ருசித்து சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம்.
அந்த நண்பர் சமையல் தண்டைக்கு பார்ப்போம். என்னுடைய நண்பர் வந்து எனக்காக எங்களோட வீட்டிலேயே வந்து சமைச்சு கொடுத்திருக்கிறாரு. ஸோ அவர் இன்னும் நிறைய சமையல் ரெசிபியெல்லாம் செய்வார். என்ன செய்யுங்க தானே?
அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் புது புது சமையலை உங்களுக்காக நாங்கள் தரத்துக்கு இருக்கோம்.
ம் தொடர்ந்து
எதிர்பார்த்திருங்கள். தொடர்ந்து எங்களோட எங்களோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க.
நாங்கள் பண்ணுற வீடியோவுக்கு பார்த்துட்டு நீங்களும் சிம்பிளான முறையில் இந்த இடியப்பத்தை செய்யலாம், வீட்டில் செஞ்சு செய்யலாம்.
ம் வீட்டில் செய்யலாம் என்ன, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, நாங்கள் ரசித்து ருசித்து சாப்பிட்டு பார்ப்போம் அதை. சரி, ஓகே, நாங்கள் போய் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
சாப்பிடுங்க.
ம் ம்
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
வாவ், உண்மையிலே உண்மையிலே வேற லெவல். என்னுடைய நண்பர் சமைச்சது வந்து உண்மையிலே வேற லெவல். நான் நினைக்கவே இல்லை இந்த அளவுக்கு அவர் சமைப்பாருன்னு சொல்லி. ரொம்பவும் டேஸ்டாக இருக்குது. எப்படி இதெல்லாம் பழகுனீங்க?
நார்மலாகவே எல்லாருக்கும் தெரியும் தானே, அதனால
ம் மீன் பொரியல் மீன் பொரியல் வச்சு சாப்பிடுங்க, நல்லா ருசியாக இருக்கும். எப்படி?
சாப்பிட்டு பாருங்க.
ம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.